பாலியல் தொழில் பண்ணுறாங்கல்ல, அவங்களும் இதை நல்லா அவங்களுக்கு ரொம்ப சுலபமாயிருச்சு. இந்த மாதிரி ஃபோனில் ஈஸியாக யாரு கூடயும் எங்கேயும் கனெக்ட் ஆகுறது பயன்படுத்துகிறாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த ஆப்பில் பேசுனா யார் கூடயோ பேசுனா காசு வருதுன்னு சொல்லிட்டு நிறைய ஆப் இப்போ வந்திருக்குல்ல, அது தெரியாதனமாக வீட்டுக்கு தெரியாமல் இந்த பையன் கூட சொல்லிகிட்டு இருக்காப்புல, இந்த ஆப்பை பற்றி சொல்லிகிட்டு இருக்காப்புல. இதை வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதாவது தரகர்கள், நம்ம பாஷையில் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இல்லை, அவங்க எல்லாம் தரகர்கள், தரகர்கள் சோசியல் மீடியா தரகர்கள் வந்து அந்த ஆப்பை பற்றி வேற விளம்பரப்படுத்துகிறாங்க.
இது என் காசுல எடுத்தது. எது உன் காசுல எடுத்தியா? நீ எப்படி சம்பாதிக்கிற? நான் ஆன்லைன்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆப் மூலமா சம்பாதிக்கிறேன்.
தாங்கள் யூஸ் பண்ணுறதா பொய் சொல்கிறாங்க அப்படின்றாங்க. ஆண்கள் சுத்தமாக சம்பாதிக்கிறதுக்கெலாம் வழியே கிடையாது, பெண்கள் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். அந்த பெண்ணு வந்து இப்போ அந்த ஆண் வந்து காசு கொடுக்காமே யார்கிட்டயும் என்ன வேணால் பேசுகிறான். நம்மளோட ஃபோன் நம்பர் ஒரு இடத்துல தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கனக்குள்ளேயே ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே நான் பணம் கொடுத்து என் நம்பரும் தெரிய போகிறதில்ல, நான் பணம் கொடுத்து பேசுகிறங்கும் போது ரொம்ப உரிமையாக வந்து பெண்கள்கிட்ட ஏனா தானே நடந்துக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நடந்துக்கிறாங்க, நடந்துக்கிற வாய்ப்பு இருக்குன்னா அதுக்கு தான் வரவே செய்கிறாங்க. அவங்க கற்பனையாக ஒரு விபச்சார விடுதிக்குள்ளே போகிற ஒரு ஃபீலோடு தான் அந்த ஆப்லாம் பயன்படுத்துகிறாங்க.
பசங்க எல்லாம் வராங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்துக்குமே கம்பெனி கொடுக்கணும். அதாவது யாரு நல்லா கம்பெனி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து லைக்ஸ் நிறைய இருக்கும். இப்ப வந்து எல்லா பசங்க சொல்லிட்டு அப்படி எந்த பொண்ணுக்குலாம் அதிக லைக்ஸ் இருக்கோ அவங்களுக்கு டிமாண்ட் ஏறும். இவ்வளவு காயின்ஸ் கொடுத்தா தான் பேச முடியுற மாதிரி அவங்களுக்கு டிமாண்ட் வந்து அதிகமாகிட்டே போகும்.
கணவனுக்கு தெரியாமல் மனைவி பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் தான் இருக்கோம், எங்கேயும் போகலை, நம்மளை யாரும் தொடவும் போகிறதில்ல, வெறுமனே கால் பேசுகிறது தானே. அவங்க எதாவது முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம சகிச்சுக்கிட்டோம்னா நம்ம காசு வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுவாங்க. அதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. அதை வந்து கோபமாக சண்டையாக கொண்டு போகவே கூடாது ஒருபோதும். உலகம் அந்த சமூகத்தில் உள்ள சூழல் வந்து அப்படி தள்ளிட்டு போகுதுன்னு தான் அர்த்தம். நீங்கள் உங்கள் மனைவியோட ஃபோனை செக் பண்ணுங்கள் தயவுசெய்து. உங்களுக்கு எப்போ நிறையா நேரம் கிடைக்குதோ அந்த நேரங்களில் நீங்கள் அது விடவும் வேண்டாம். மாதம் ஒரு தடவையாவது செக் பண்ணுங்கள். அவங்களுக்கு தெரியவே கூடாது நீங்கள் செக் பண்ணுறீங்கன்னு. நேக்காக செக் பண்ணுங்கள் தயவுசெய்து. என்ன மாதிரி ஆப் வச்சுருக்காங்களா அப்படி இப்படின்னு கொஞ்சம் செக் பண்ணுங்கள். அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து தன்மையாக சொல்லுங்கள். அதோட பின்விளைவு நல்லா இருக்காது, நமக்குள்ளே இருக்கிற நட்பு போயிடும், தேவையில்லாத சந்தேகங்களை உருவாக்கும். இந்த மாதிரியான காசு நமக்கு வேண்டாம், இந்த மாதிரி நிறையா சொல்லுங்கள். எல்லோரும் வந்து வீட்டுக்கு தெரியாமல் தான் அந்த பெண்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. குடும்பத் தலைவருக்கு தெரியாமல் காசு சேர்த்தா சமத்தான பெண். அந்த காலத்தில் வேறு, அந்த காலத்தில் கணவரோட சம்பாத்தியத்தையும் சுட்டு சேர்த்துக்கிருவாங்க. அவங்க ஏதோ சின்னதாக ஒரு பூ கட்டுறது, தீப்பெட்டி ஓட்டுறது, யாருக்காவது ஒரு தண்ணி எடுத்து கொடுத்துருவாங்க, ஏதோ சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு அதில் கிடைக்கிற அந்த காசை சேமிச்சு வைப்பாங்க. அது வேறு. இப்போ அப்படி கிடையாது. இந்த மாதிரி வர வருமானம் வந்து நமக்கு வேண்டாம்.
ஒரு பொண்ணா இருந்தீங்கன்னா இந்த ஆப்ல வாங்க, உங்களால சம்பாதிக்க முடியும். எதிர்த்தாப்புல இருக்கவன் என்ன வேணா பேசட்டும், அவன் ஒரு பேட் வேர்ட்ஸ் பேசட்டும், அவங்க செக்ஸுவலா சம்திங் பேசட்டும், அவங்க என்ன வேணா பேசட்டும், நீங்க சிரிச்சுக்கிட்டே ஏன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அவன் கிஃப்ட் தருவான். சோ அந்த கிஃப்ட்டை வச்சு நீங்க வந்து மணி ஏர்ன் பண்ணிக்கலாம் தான் இவங்க எல்லாம் சொல்றாங்க. எந்த அளவுக்கு ஒரு அறிவே இல்லாம இந்த விஷயத்தை ப்ரோமோட் பண்றாங்க அப்படின்னு பாருங்க.
தான் உண்டு தன் குடும்பம் உண்டு அப்படின்னு வாழ்கிற பெண்கள் இந்த மாதிரியான ஆப்லாம் புழங்க ஆரம்பித்தாங்கன்னா மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. சொல்லன்னா துயருக்கு ஆளாவாங்க. அவங்களோட அன்றாட வாழ்க்கையெல்லாம் பாதிக்கும். அந்த பாதிப்புலேருந்து வெளியவும் வர முடியாது, அது தேங்கி போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், பெண்களை ஆண்கள் தான் காப்பாற்றணும். அந்தந்த வீட்டு பெண்களை அந்தந்த வீட்டு ஆண்கள் காப்பாற்றணும்.